Jesus loved me with everlasting love.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைய தியானத்துக்கு உண்டான வசனம் ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். Romans chapter 8 verses 35. Who shall separate us from the love of Christ? அன்பானவர்களே, கடந்த முறை நாம் யோசுவாவை குறித்து பார்த்தோம். யோசுவா ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாமல் இருந்தான் என்று நாம் பார்த்தோம். இன்றைக்கு எதை குறித்து நாம் தியானிக்க போறோம் என்றால், கிறிஸ்துவனுடைய அன்பை விட்டு நாம் பிரியக்கூடாது என்ற காரியத்தை நாம் குறித்து நாம் பார்க்கலாங்க. அன்பானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் யார் என்று நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போஸ்தலனாகிய பவுல் சபையை துன்பப்படுத்தினவர், சபையை கொன்றவர். ஸ்தேவான் கல்லிருந்து கொல்லப்படும் போது அங்க அப்போஸ்தலனாகிய பவுல் அங்க இருக்கிறாரு. இப்படியாப்பட்ட ஒரு நபர் தான் அப்போஸ்தலனாகிய பவுல். இந்த அப்போஸ்தலனாகிய பவுலை ஒரு பேரொளி சந்திக்குது. அந்த ஒரு பேரொளியை அப்போஸ்தலனாகிய பவுல் சந்தித்த பின்னாடி அவர் என்ன சொல்றார் என்றால், Who shall separate me from the love of Christ? யார் என்னை கிறிஸ்துவனுடைய அன்பை விட்டு பிரிக்க முடியும்? அது துன்பங்களோ, நாசமோசங்களோ, பிரிவினைகளோ, நிர்வாணமோ, பட்டயமோ, எது என்னை கிறிஸ்துவனுடைய அன்பை விட்டு பிரிக்க முடியும் என்று சொல்றாரு. அன்பானவர்களே, எப்படியாப்பட்ட ஒரு அன்பை அப்போஸ்தலனாகிய பவுல் இங்க ருசித்து பார்க்கிறதுக்கு முடியும்? நாம் சற்று யோசிக்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல இந்த ஒரு கான்வர்சேஷன் போது அங்க பவுல் என்ன கேட்கிறாருன்னு பார்க்கும்போது ஆண்டவரே நீர் யார் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றார், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. ஸோ இந்த ஒரு வார்த்தையை அப்போஸ்தலனாகிய பவுல் அங்க கேட்டு பின்னாடி அவரால் அவரை கண்ட்ரோல் பண்ண முடியல. அவர் சிலுவையை பார்க்கிறாரு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக பட்ட பாடுகளை பார்க்கிறாரு. அவர் மறுதளித்ததை அவர் பார்க்கிறாரு. நமக்காக சிந்தின ரத்தத்தை பார்க்கிறாரு. நமக்காக பட்ட அந்த ஒரு பெயின் அதை பார்க்கிறாரு. நமக்காக பட்ட அந்த காயங்களை பார்க்கிறாரு. நமக்காக அவர் ஜீவன் விட்டதை பார்க்கிறாரு. இதெல்லாம் அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த நிமிஷத்துல அவர் பார்க்கிறாரு. அவர் மறுதளித்ததை, தான் மீறினதை, இந்த காரியங்கள் எல்லாம் அப்போஸ்தலனாகிய பவுல் பார்க்கிறாரு. அதுக்கப்புறம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பரலோக ராஜ்யத்தை விட்டு நமக்காக இறங்கி வந்தாருன்னு சொல்லிட்டு அந்த அன்பை பார்க்கிறாரு. அந்த அன்பு நிமித்தமாக மனிதர்கள் அவரை உதாசீனத்தை படுத்தினதை அந்த காரியங்களெல்லாம் பார்க்கிறாரு. இதெல்லாம் பார்த்து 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 அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய அந்த அன்புக்கு சமர்ப்பிக்கிறார் அவர். அன்பானவர்களே, அதுக்கப்புறம் தான் அவர் சொல்றாரு, கிறிஸ்துவனுடைய அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? அது நாசமோசங்களோ, பிரிவினைகளோ, அது நிர்வாணமோ, பட்டயமோ, எதுவுமே என்னை கிறிஸ்துவனுடைய அன்பை விட்டு பிரிக்க முடியாது என்று அவர் சொல்றாரு. அது மாத்திரமல்ல, யார் இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் என்று பார்க்கும்போது 5 முறை 39 தடவை வந்து அந்த வாரினால் அடிக்கப்பட்டவர். மணிக்கணக்காக வந்து தண்ணியில வந்து மிதந்தவர். அவர் வந்து மரித்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை எத்தனையோ முறை அடிச்சு விசிறி அடிச்சுட்டாங்க. மரிச்சு போயிட்டாரு என்று சொல்லும் போது வந்து சடனாக வந்து அவர் ஏஞ்சி வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் பிரசங்கம் பண்ணுகிறத பார்க்கலாங்க. இந்த ஒரு அன்பை தான் வந்து அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து அவர் ருசித்து பார்த்திருக்கிறார். இன்றைக்கு அன்பானவர்களே, நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை நாம் ருசித்து பார்த்திருக்கிறோமா? ஒருவேளை நாம் ருசித்து பார்த்தும் இருந்தோம் என்றால் கண்டிப்பாக வந்து நாம் உலகத்தை பக்கம் வந்து நாம் திரும்ப மாட்டோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அன்புக்கு நிகராக ஒரு அன்பு இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. அது வந்து நம்மளுடைய பேரண்ட்ஸ் ஆனாலும் சரி, நம்மளுடைய பிள்ளைகள் ஆனாலும் சரி, மனைவி, கணவன், யாருன்னா இருக்கட்டும், கிறிஸ்துவுக்கு நிகரான ஒரு அன்பு இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. ஸோ இன்றைக்கு யோசிக்கலாம் அன்பானவர்களே, இந்த பேரொளியை சந்தித்த பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவனுடைய அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது. நாம் இந்த அன்பை நாம் ருசித்து பார்த்திருக்கிறோம் நம்மளுடைய வாழ்க்கையில? சற்று நாம் யோசிக்கலாம். அதுக்கு தான் வசனம் சொல்லுகிறது, "Oh taste and see that the Lord is good." நாம் இன்றைக்கு நம்மை அர்ப்பணிக்கலாம். ஆண்டவர் நல்லவர் என்று நாம் ருசித்து பார்க்கலாம். அவரோட நம்மளுடைய வாழ்க்கையை நாம் பிரயாணிக்கலாம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
Hallelujah.